தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியில் தேவேந்திரகுல தலைவர் பதவிக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல அரசாணை நிறைவேற்றி கொடுத்ததன் காரணமாக தேவேந்திரகுல வேளாளர்களின் நம்பிக்கையை பாஜக பெற்றது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர்களின் ஐம்பது சதவீத வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்தது. பாஜகவின் ஒரு முக்கிய முகமாக விளங்குபவர் ஆனந்தன். இவர் தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தவர். அந்த பணியை உதறி தள்ளிவிட்டு பாஜகவில் இணைந்தார். பாஜக மாநில தலைவர் பதவிக்கு இவருடைய பெயர்தான் அடிபட்டது. பின்பு இவர் தென்காசி மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டார். பாஜக தனித்து போட்டியிட்டால் பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்த முடிவு செய்துள்ளது. அந்த முதலமைச்சர் வேட்பாளர் வேறு யாரும் இல்லை, தென்காசி மாவட்டத்தை சார்ந்த ஆனந்தன், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்பதற்காக நயினார் நாகேந்திரன் செய்த சூழ்ச்சியின் காரணமாக இவருக்கு போட்டியிட வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதற்கு பதிலாக ஜான் பாண்டியனுக்கு வழங்கப்பட்டது. தற்பொழுது இவர் வகித்து வரும் மாவட்ட தலைவர் பதவிக்கே ஆபத்து ஏற்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தை சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் தற்பொழுது தென்காசி மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து ஆனந்தனை தூக்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வருகிறார்கள். இவர் மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற பிறகு கட்சி நடவடிக்கையில் தொய்வு விழுந்ததாகவும் நிர்வாக திறமை இல்லை என்றும் பொய்க் குற்றச்சாட்டுகள் கூறி இவரை கட்சியிலிருந்து தூக்க மேலிடத்துக்கு தலை தகவல் அனுப்பி வருகின்றனர். சங்கரன்கோயில் நடைபெற்ற ஆனந்த் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஆனந்தன் சென்றார். அங்கு பாஜக ஆதிக்க சாதியினர் இவருக்கு எதிராக கோஷமிட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் பாஜக மாவட்ட தலைவர் பதவி வகிப்பது அங்குள்ள ஆதிக்க சக்தியினருக்கு பிடிக்கவில்லை. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் இந்த பதவிக்கு வந்துவிட்டாரே, அவருக்கு கீழ் நாம் எப்படி வேலை செய்வது என்ற ஆதங்கத்தின் காரணமாக இந்த எதிர்ப்பை தெரிவிக்கின்றனர். ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள், பாஜகவில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் தென்காசி மாவட்ட தலைவர் ஆனந்தனுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஒருமித்த குரலில் அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தென்க பாஜகவில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் தற்பொழுது ஓரங்கட்டப்பட்டு வருகிறார்கள். ராமநாதபுரத்தில் உள்ள லாந்தை பிரபு ஓரங்கட்டப்பட்டு விட்டார். சமீப காலமாக பாஜகவில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓரங்கட்டப்பட்டு வருகிறார்கள். இது ஏற்கத்தக்கது அல்ல. ஆகவே பாஜக தேசிய தலைமை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு தென்காசி மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து ஆனந்தனை தூக்க எல்லா ஏற்பாடுகளும் செய்கிறது யாருன்னு கேட்டால் நயினார் நாகேந்திரன் தான் செய்கிறாப்புல. அதனால் பாஜக தேசிய தலைமையுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களை நயினார் நாகேந்திரன் ஒதுக்கி வருகிறார், புறக்கணித்து வருகிறார். ஆகவே நயினார் நாகேந்திரன் செயலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நயினார் நாகேந்திரன் செயலுக்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும், அவரை அழைத்து எச்சரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.